இன்றைக்கி நம்ம சேமியா பாயசம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் கண்ணாடி ஜவ்வரிசி எடுத்துகிட்டு இதை நல்லா ரெண்டு நிமிஷம் வறுக்கணும். இப்போ ஜவ்வரிசியெல்லாம் நல்லா பொரிஞ்சு பெருசாகும். இதை எடுத்து வச்சுக்குவோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் தண்ணி சேர்த்து கொதிக்க விடணும். தண்ணி கொதித்த உடனே வறுத்து வச்சுருக்க ஜவ்வரிசியை இதில் சேர்த்துக்கணும். ஒரு கொதி வந்த உடனே மூடி போட்டு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்குவோம். இப்போ சேமியா எடுத்து வச்சுருக்கோம். இந்த சேமியாவை கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக நெய் விட்டு நல்லா கோல்டன் கலர் வர அளவு வறுத்து எடுத்து வச்சுக்கணும். ஜவ்வரிசி நல்லா வெந்து கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ இந்த வறுத்த சேமியாவையும் அதில் சேர்த்துக்குவோம். இப்போ இதை பத்து நிமிஷம் சிம்மிலே வச்சு வேக வைக்கலாம். சேமியா வெந்தோடனே மூணு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி பருப்பு திராட்சை வறுத்துட்டு பாயசத்தில் சேர்த்துக்குவோம். ரெண்டு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்குவோம். கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக பாயசத்துக்கு தேவையான உப்பு அதையும் சேர்த்துட்டு முக்கால் டம்ளர் பால் காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா பாயாசம் கரெக்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.